அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, நடந்து முடிந்த நமது போஸ்டர் போட்டியின் முடிவுகளை நாம் இப்பொழுது அறிய இருக்கின்றோம். இந்த போட்டியில் 176 சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டார்கள். அதில் மூன்று நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த மூணு நபர்களும் யார் என்பதனை நாம் இப்பொழுது பார்ப்போம். இலங்கையை சேர்ந்த சிஹானா என்கின்ற சகோதரி முதல் ஆளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இரண்டாவது ஆள் யாருன்னு பார்ப்போம். இரண்டாவது ஆளாக தமிழ்நாடு முகம்மது அபூபக்கர் இரண்டாவது சகோதரர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் போட்டியில். மூன்றாவது நபர் யார் என்பதனை நாம் இப்பொழுது பார்ப்போம். மூன்றாவது நபராக அபூபக்கர் மஹபூப் கான், இந்தியாவை சேர்ந்த சகோதரர் பெற்றிருக்கின்றார். ஆகிய சகோதரர்களுக்கு நம்ம பரிசுகள் பின்னர் அறிவிக்க கொடுக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும்.